ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் செவ்வாய் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் செவ்வாய் பகவான் திருவடிகள் போற்றி போற்றேன். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பௌர்ணமி திதி ஆரம்பம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இந்த பௌர்ணமி திதி உள்ளது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கிரிவலம் சென்று வந்து அம்மையப்பன் அருள் பெறுங்கள். வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் இனிதே நிறைவேறும். கடன் தீர, திருமண தடை விலக, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஓய, தொழில் வளர்ச்சி பெற, வியாபாரம் அபிவிருத்தியாக, நிலம் வீடு மனை விற்க வாங்க, வாகனம் வாங்க, அடமான நகைகளை மீட்டெடுக்க, உங்களிடம் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி விலகி பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக பூநீர் தேவைப்படுபவர்கள் மட்டும் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்கள் பிரச்சனைகளை வாய்ஸ் மெசேஜ் மூலம் பதிவிட்டு முழு விவரங்களையும் தெளிவுபடுத்தி சிக்கலில் இருந்து விடுபட இந்த முறையை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.